ஸோ இன்றைக்கி வந்து முக்கியமாக சோஷியல் மீடியாவில் இது போன்ற விஷயங்களால் ஒரு
நவீன கால குழப்பமாக இருக்கக்கூடிய "மீம்ஸ் - Culture" பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதனுடைய.
ஆரிஜின் என்ன, அது எந்த அளவுக்கு ஒரு அபாயமானது, நேரத்தை வீணடிக்கக்கூடியது என்பதையெல்லாம் பார்க்க போகிறோம். ஆரம்ப காலகட்டத்தில் கூட ஏதோ ஒரு அது கண்ணியமாக இருந்தது, மரியாதைக்குரியதாக இருந்தது, சில பலனுள்ள தகவல்கள் இருந்தது. ஆனால் இப்போ வரக்கூடிய மீம்ஸை சொல்லவே வேணாங்க. எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது என்பதை நம்ம தெரிஞ்சே வச்சுருக்கோம் என்று சொல்லலாம் இல்லைங்களா? மீம்ஸ் பற்றி ஷார்ட்டாக சொல்லணும்னா, எந்த விஷயத்தையும் ஒரு எளிமையாக எல்லாருக்கும் புரிகிற மாரி எது மேலேயாவது ஏற்றி புரிய வைக்கிறது தான் மீம்ஸ்ன்றதுங்க. எப்போ வந்து இன்டர்நெட்லாம் வந்து விசாலமாக ஆக்கப்பட்டுச்சோ, ஃப்ரீ ஆக்கப்பட்டுச்சோ, இது பயங்கரமாக வேறு லெவலில் பரவ ஆரம்பிச்சிச்சு. அது ஒரு குரல் பதிவாக கூட இருக்கலாம், இல்லை வீடியோவாக கூட இருக்கலாம். ஸோ இந்த குழப்பங்கள்லாம் வந்து நம்ம தாத்தா பாட்டி அப்பா அம்மா அவங்களெல்லாம் பாதிக்கலை, இந்த ஜென்ரேஷனை தான் பாதிச்சிருக்கு. ஸோ எல்லாரும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். நாமளே கூட அறியாத காலத்தில் இருக்கும்போது இந்த மீம்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருப்போம் இல்லைங்களா? ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணால், ட்விட்டர் ஓப்பன் பண்ணால், இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணால் மீம்ஸாக கொட்டுது இல்லைங்களா? மனுஷங்களை கலாய்ச்சி கலாய்ச்சி மீம் போட்ட காலம் போய் இப்போ என்னாச்சு, குட்டி பொம்மை ஆகட்டும், கடவுள் ஆகட்டும், அதாவது இறைவன் ஆகட்டும், மதங்களை கேலி செய்வதாகட்டும், ஏலியன்ஸை வச்சு மீம்ஸ் போகிறதாகட்டும், செவ்வாய் கிரகம் இந்த வேற லெவலில் எங்கேயோ போயிட்டாங்க இந்த மக்கள். நிறைய நேரம் ஃப்ரீயாக இருக்குது போலக்க இவங்களுக்கெல்லாம். ஸோ இந்த இந்த வினோத பண்பாடு எங்கே ஆரம்பிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மிமிமி எனக்கூடிய வார்த்தையோட சுருக்கம் தாங்க மீம்ஸ் என்று சொல்லுவாங்க. கிரேக்க மொழியில் வந்து மிமிமி என்றால் மாதிரியாக செய்தல், மாதிரி செய்தல்னு அர்த்தம் சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ரிச்சர்ட் டாக்கின்ஸ் என்றவர் தான் மீம் எனும் வார்த்தையை வந்து ஜீன் மரபியல் தொடர்பான த செல்ஃபிஷ் ஜீன் எனும் புத்தகத்தில் பயன்படுத்தியிருக்கார். ஆனால் இந்த வார்த்தை பரவ ஆரம்பிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு பிறகுதான். இதற்கு முன்பும் வந்து கார்ட்டூன் வரைஞ்சி குறிப்பால் உணர்த்தக்கூடிய முறை இருந்துச்சு. ஆனால் எப்போ இந்த இன்டர்நெட் ஃப்ரீயாச்சோ இதை வேற லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க நம்ம இளைஞர்கள். ஒரு வகையில் சில பெனிஃபிட்ஸ் இதில் இருந்தாலும், மேலும் வந்து இது பெரும்பாலும் இப்போ இது வந்து மோசமான ஒரு தவறான ஒரு வழிக்கு தாங்க இட்டு செல்லுது என்று சொல்லலாம். தனிநபர் மீது விமர்சனம் ஆகட்டும், குழு அல்லது ஒரு அரசின் மீதான விமர்சனம் ஆகட்டும், எல்லாத்தையும் இப்போ வந்து இதை கொண்டு பண்ணுறாங்க. இதற்கு வந்து சில வந்து சமூக வலைதளங்களும் இது ஈஸியாக்கி விட்டுருச்சு. இப்போ யார் வேணால் அதை கிரியேட் பண்ணலான்ட்டு. ஏன் சிலர் உருவாக்கக்கூடிய மீம்கள் வந்து என்ன ஆகும், சைபர் குற்றச்சாட்டுக்கு கீழும் அது வந்து என்ன ஆகும், ஒரு தண்டனைக்குரிய ஒரு குற்றமாக கூட ஆகும். ஸோ இன்டர்நெட்டுக்கு முன்னாடி வேற ஒரு பரிணாமத்தில் இருந்த கல்ச்சுரல் ஐடியாஸை ப்ரொபகேட் பண்ணக்கூடிய ஒரு இருந்த இந்த மீம்ஸ் என்பது வந்து அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ரெண்டாயிரத்தி நாலு வாக்குகளில், ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி இரு பதினெட்டு என்று பல பரிணாமங்களை கடந்து வந்து இப்போது வேற மாதிரி அது சிம்பிளான ஜோக்லேருந்து ஒரு குளோபல் லாங்குவேஜ் ஷேப் பண்ணக்கூடிய ஒரு சொசைட்டி அளவுக்கு பல பரிணாமங்களை அது கடந்து வந்திருக்கு என்று சொல்லலாம். சரி, இதில் இருக்கக்கூடிய தீமைகளை நம்ம பார்ப்போம்.
ஸோ இந்த மீம்ஸ் கல்ச்சர் வந்து இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம நவீன காலத்தில் ஃபுல்லாக பேஸ் பண்ணி எதை பேஸ் பண்ணி இருக்குன்னா, சிரிப்பு ஊட்டக்கூடாது. எப்போதும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி பிறரை வந்து கேலி செய்யறது, அவமானப்படுத்துறது, பெண்களை வந்து ஒரு பொருளாக காட்டுவது, மத விஷயங்களை கிண்டல் செய்வது, ஒருத்தருடைய தவற மிஸ்டேக்ஸை வீடியோ எடுத்து வைரல் ஆக்கி விட்டுறது, இதெல்லாம் ஒரு ட்ரெண்டுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க இந்த காலத்தில். இவை வந்து மரியாதை, வெக்க உணர்வு, பண்பு, நல்லொழுக்கம் இது எல்லாம் மீறக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ வந்து கேலி செய்வது சம்மந்தமாக குர்ஆன் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மக்கள் வந்து ஒரு கூட்டம், ஒரு சமுதாயம் இன்னொரு மக்களை வந்து இகழாது இருக்கட்டும், இகழப்பட்டவர்கள் மேலானவர்களாக இருக்கலாம், இகழ்ந்தவர்கள் இல்லை இல்லைங்களா? நாற்பத்தி ஒன்பதாயிரத்தையும் பதினோராவது வசனத்தை நம்ம பார்க்கலாம். ஆனால் இதற்கு நேர்முரணாக என்ன ஆகுது இன்னைக்கு மீம்ஸில், யாரோ ஒருத்தர் ஒரு வார்த்தையை தவறாக பேசிட்டா போதும், உடனே ரியாக்ஷன் மீம்ஸ்ன்னு சொல்லி அப்படி ஆரம்பிச்சு விட்றது. யாராவது யாராவது ஒன்று தவறி விழுந்துச்சுன்னா ஃபன்னி போஸ்ட் டெம்ப்ளேட்டுன்றது. யாராவது கொஞ்சம் குண்டா இருக்காங்க, கருப்பாக இருக்காங்க, குள்ளமாக இருக்காங்கன்னா உடனே காமெடி மீம்ஸ்ன்னு சொல்லி அதை பரப்பி விட்டுறது. இது அனைத்துக்கும் அடிப்படை என்ன பார்த்தீங்கன்னா மாக்கிங் பிஹேவியர் தான். ஸோ இந்த மீம் கலாச்சாரம் முழுவதுமே ஒருத்தவங்களை இகழறதின் மேலே கட்டப்பட்ட ஒரு தவறான ஒரு விஷயம். இது வந்து தவிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஒருவர் செஞ்ச சின்ன தவறை கூட என்ன சொல்லுது இஸ்லாம், மறைக்க சொல்லி சொல்லுது. ஒரு மூமினுடைய குறையை மறைத்தால் அல்லாஹ் அவனுடைய குறையை மறுமையில மறை மறைக்கக்கூடியவனா இருப்பான். ஆனால் மீம்ஸ் கலாச்சாரம் என்ன சொல்லுது, ஏதான ஒரு தவறு விழுந்துச்சுன்னா, ஒரு தவறு ஏற்பட்டுச்சுன்னா, ஒருத்தவங்களோட பேச்சில் தடுமாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா, ஒருத்தவங்க உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டாங்கன்னா உடனே அதை பதிவு செஞ்சு மீம்ஸ் ஆக்கி அதை ரோஸ்ட் ஆக்கி மில்லியன்ஸ் ஆஃப் வியூஸ்க்காக பண்ணுறது வந்து மிக தவறான ஒரு விஷயம். பிறரின் குறைகளை மறைக்க வேண்டும். நம்முடைய குறைகளை ஒருத்தவங்க வெளிப்படுத்தினா அப்படி சும்மா இருப்போம் பார்த்துக்கிட்டு? ஒரு பக்கம் பாடி ஷேமிங் பண்ணுறது, கலர் ஷேமிங் பண்ணுறது, ஜாதிகளை வச்சு ஜோக் செய்யறது, இதெல்லாம் மீம்ஸில் நார்மலைஸ் ஆக்கி விட்டுட்டாங்க. கருப்பாக இருந்தால் டார்க் மோட் மீம்ஸ்ன்றது, குண்டாக இருந்தால் ரோலிங் டெம்ப்ளேட் போடுறது, குள்ளமாக இருந்தால் மினியான் வச்சு கம்பேரிசன் பண்ணுறது, உயர்ந்த குடி கீழ்குடி என்று ஜாதிகளை வச்சு மீம்ஸ் செய்யறது, இவை அனைத்தும் ஒருத்தவங்களுடைய கண்ணியத்தை பாதிக்கக்கூடியதாக இருக்கு. ஒரு சக மனிதனை அவமானப்படுத்துவது பெரிய பாவமாக இருக்கு. சரிங்களா? நம்ம ஹதீஸ்களில் பார்க்கலாம். இந்த வகை மீம்ஸ்கள் வந்து நாம் சிரிக்கிறதுக்காக நினச்சிக்கிறோம், ஆனால் மிகப்பெரிய ஒரு பாவமாக ஆகிறது. பெண்களை வச்சு செக்ஷுவல் மீம் போடுறது, இதுதான் இப்போ வைரல் ஆகிட்டு வருது. இன்னும் ஒரு பத்து வருஷத்தில் ஃபுல்லாகவே செக்ஷுவலைஸ்டு கண்டென்ட் தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ பெண்களுடைய ஃபோட்டோவை கிராப் செஞ்சு செக்ஷுவல் கேப்ஷன் போடுறது, தவறான வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது பெண்களை குறிக்கிறதுக்கு, ரீல்ஸில் போடுறது, வல்கராக ஹியூமர் செய்கிறது, இது எல்லாம் வந்து பெண்களை மரியாதையோடு நடத்த சொல்கிறது இஸ்லாம். அல் குரானில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆனால் பெண்களை வந்து ஒரு சக மனுஷியாக பார்க்காம செக்ஷுவல் மீம்ஸ் மெட்டீரியல் ஆக்குவது வந்து மிகப்பெரிய பாவமாக இருக்குது. ஒரு பக்கம் மதங்களை வந்து என்ன செய்யுது, மீம்ஸ் வச்சு கிண்டல் பண்ணுறது, மத சொற்களை வந்து பேரோடி ஆக்குறது, மேலும் நபிமார்கள் பற்றிய கதைகளை ட்ரோலிங் செய்கிறது, ஹிஜாப் நிகாப் பற்றி காமெடி பண்ணுறது, ஸ்காலர்ஸை குறித்து ரோஸ்டிங் பண்ணுறது, இது எல்லாமே அல் குர்ஆன் எச்சரிக்கை செய்யக்கூடியதாக இருக்குங்க.
அல்லாஹ்வின் வசனங்களை கிண்டலாக்குகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஒன்பதாவது அத்தியாயம் அறுபத்தைந்து அறுபத்தி ஆறாவது ஆயத்தலாம் மிகப்பெரிய ஒரு வார்னிங் வருது. அதாவது மதத்தை மார்க் மாக்கிங் பண்ணுவது வந்து குஃபுருக்கே இட்டு செல்லக்கூடிய ஒரு பாவமாக இருக்கு. பெருசாக ரீச் கிடைக்கணும், பேஜ் வைரல் ஆகணும், க்ரௌடை என்டர்டெயின் பண்ணணும் என்ற நோக்கத்தில் மீம்ஸை உருவாக்குறாங்க நிறைய பேர். இது எல்லாமே ரியா என்று சொல்லக்கூடிய என்ன சொல்வது என்றால் ஷோ ஆஃப் பண்ணுறது, புகழை தேடக்கூடிய முகஸ்துதிக்கான பேஸாக இந்த மீம்ஸ் இருக்கிறத பார்க்கலாம். ஸோ புகழை தேடக்கூடியதனாக ஒரு நல்ல மனிதன் இருக்க மாட்டான் ஒருபோதும். டிப்ரெஷனை கூட ஹியூமராக மாற்றக்கூடியதாக சிலது இருக்கு. மனநிலை குறைகளை கிண்டல் செய்வது மனநிலைகளை வந்து சிரிப்புக்குரிய ஒன்றாக மாற்றுகிறது. ஒருத்தர் பஸ்லேருந்து விழுந்துட்டா மீம்ஸு, ஒரு இங்கிலீஷ் டீச்சர் தவறாக பேசிட்டா மீம்ஸு, ஒரு ஹிஜாபி கேர்ள் வந்து பப்ளிக் ஸ்பீச் பண்ணால் உடனே ரியாக்ஷன் மீம்ஸு, பள்ளிக்கூடத்தில் குழந்தை அழுதுச்சுன்னா கூட ஒரு காமெடி டெம்ப்ளேட் போடுறது, ஒரு அரசியல்வாதி தவறாக பேசிட்டாருன்னா உடனே வைரல் ரோஸ்ட் பண்ணிடுறது, சிலருடைய வறுமை துன்பத்தை ஃபன்னி மீம்ஸ் போடுறது என்று இவ்வளோ அட்ராசிட்டியும் நடந்து கொண்டு இருக்குங்க. ஸோ பிறருடைய துன்பம் உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக மாறக்கூடாது. அப்போ எப்போ மாறுதோ நீங்கள் உங்களுடைய கேரக்டர் ரொம்ப மோசமாயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மீம்ஸுக்கெல்லாம் நீ சிரிக்கலைன்னா நீ ஒரு போரிங் கைடா அப்படின்னு சொல்லி போலியான ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க வேற. ஸோ அவமானம் தான் என்டர்டெயின்மெண்ட் என்ற தீய பழக்கம் இதனால் பரவுது. கண்ணியம் என்பதை சிரிப்பாக மாற்றிவிட்டார்கள். இஸ்லாம் இதை முழுவதுமாக வெறுக்குதா என்று கேட்டால் இஸ்லாத்துல நகைச்சுவை உண்டுங்க, ஆனால் எல்லை இருக்குது நகைச்சுவைக்கு. இது எல்லை இல்லாமல் ஓவரா எங்கேயோ வேற லெவலுக்கு போயிடுச்சு. இஸ்லாம்ல சிரிக்கிறதுக்கு தடை இல்லை, ஆனால் மற்றவங்களை இகழக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது, பெண்களை போகப் பொருளாக்கக்கூடாது, பிற மதங்களை தாழ்த்தக்கூடாது, பிறரின் குறைகளை வெளிப்படுத்தக்கூடாது. அது எல்லாத்தையும் ஆனால் இந்த மீம்ஸ் கல்ச்சர் இன்னைக்கு செஞ்சுட்டு வருது. நபிகளார் ஜோக் செஞ்சிருக்கிறாங்க, ஆனால் பொய் பேசினது இல்லை ஜோக்ஸில், மற்றவங்களை புண்படுத்தும்படி ஜோக்ஸ் செய்ய மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு மீம்ஸ் கல்ச்சரே வந்து இகழ்ச்சி ப்ளஸ் அவமானம் ப்ளஸ் காமவெறி ப்ளஸ் வைரல் ஃபேம் என்று இதுதான் ஃபார்முலாவாக இருக்குது மீம்ஸுக்கு. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது? மரியாதை, வெக்க உணர்வு, நற்செயல், கண்ணியமாக இருங்க, கருணையோடு நடந்து கொள்ளுங்க என்று போதிக்கிறது. ஸோ இது போன்ற விஷயங்களை விட்டும் இளைஞர்கள் நம்முடைய உம்மத்தை வந்து தவிர்த்து இருக்க வேண்டியது. நேரத்தை பாதுகாக்க வேண்டும், நேரத்தை வந்து வீணடிக்கக்கூடாது. அல்லாஹ் மறுமையில் நேரத்தை பற்றி கேட்பான். அதனால் இது போன்ற சோஷியல் மீடியா விஷயங்களை விட்டும் தவிர்த்து கொள்வதே சிறந்தது.